என்ன ஓல்டு ஒரு விஸ்ராந்தி மாத்திரம் இல்லாம அதோடு சேர்ந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால அப்ப உத்தியோகம் பார்த்துட்டு இருந்த பொழுதோ வியாபாரம் பார்த்துட்டு இருந்த பொழுதோ இதுக்கு நேரமோ சுத்தமான இடங்களோ சுத்தமான காத்தோ இது மாதிரியோ அவளுக்கு கிடைக்காததை இங்க பூர்த்தி பண்ற மாதிரி அங்க வெளிநாட்டுல எங்கெங்கயோ இருக்கா குழந்தைகள், பையனோ மாட்டு மாப்பிள்ளையோ எங்கேயோ இருக்காருன்னாலும் இங்கேயே அவ பத்திரமா பார்த்துக்கிறவ, சௌரியமா பார்த்துக்கிறவ, அவ நினைக்கிற மாதிரி இங்கேயே ஒரு கோவில்லாம் கட்டி பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாமத்ரயன் நித்தியம் மகாரோக நிவாரணம். முத்துக்குமார சுவாமி நிறைய பேருக்கு குலதெய்வம். அதே மாதிரி பெருமாள் பிள்ளையார் எல்லாம் சன்னதி கட்டி புதுசாக ஆஞ்சநேய சுவாமிக்கு கோவில் கட்டுறதா அந்த பிளான் எல்லாம் காமிச்சா, அதோடு சில பொம்மைகள்லாம் போட போறோம்னு சொன்னா, காமாட்சி கோவில்ல இந்த மாதிரி ராமாயண சிற்பங்கள்லாம் இருக்கு. வசந்த மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. அதுல ராமாயண சிற்பங்கள் எப்படி வைகுண்டத்துல பெருமாள்கிட்ட போய் தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிண்டு அந்த பெருமாள் ராமராக அவதாரம் பண்ணி ராமாவதார பிரயோஜனம் உத்தேசம் என்னவோ அதை என்ன பட்டாபிஷேகம் பரியந்தமான விஷயங்கள்ல.